ஓகேங்களா? இது வந்து தரப எதிரிப்பு பேட்டர்னில் இருக்கக்கூடியது. அத்தா யஹ்தி ஹதா யஹ்தி பேட்டர்ன், தஆ கிடையாது, ஹதா யஹ்தி பேட்டர்ன் இரநூத்தி எழுபத்தஞ்சு தடவை மாஷா அல்லாஹ் குர்ஆனில் வந்திருக்கு. ஹதா யஹ்தி பேட்டர்ன் ஞாபகம் வச்சுக்கிறோங்க, சரிங்களா? எப்படி இஹ்தி, ஹாதின், மஹ்தியுன், ஹிதாயத்துன் மாதிரி. ஓகேங்களா? ஃபைன். அப்போது அத்தைத்த அதுக்குள்ள ஃபாயில் மறைஞ்சிருக்கு, அத்தைத்த நீர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? யாரிடத்தில்? அல்லதீன ஊத்துல் கிதாப், வேதம் வழங்கப்பட்டவரிடத்தில் நபி நீர் வந்தால், ஒவ்வொரு அத்தாட்சிகளோடு நீங்கள் வந்தாலும், ஒவ்வொரு ஆதாரங்களோடு வந்தாலும் நீங்கள் மா மாட்டார்கள். என்ன மாட்டார்கள்? தபி உ, தபியை பின்பற்றினான், தபி உ பின்பற்றினார்கள். மா தபிஉ பின்பற்ற மாட்டார்கள். தபிஉ அதுக்குள்ள ஃபைல் அவர்கள், ஹும் அப்படிங்கிற ஃபைல் மறைஞ்சிருக்கு. எதை பின்பற்ற மாட்டார்கள்? கிப்லத்தக உமது கிப்லாவை. அது மஃபூல். மஃபூல் வந்து முதாஃப் முதாஃபிலையாக இருக்கிறது. கிப்லத்தக முதாஃப் முதாஃபிலையாக இருக்குது. சரி, தபிஅ யத்பஉ இத்ப தாபிஉன் மத்பூன் தபஉன் பின்பற்றினான் பின்பற்றுகிறான். பதினான்கு தடவைகள் குர்ஆன்ல வருது. இது சமய பேட்டர்னில் உள்ளது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா தொடர்றான், வமா அன்த நீரும் இல்லை. இந்த மா என்பதற்கு இஸ்மு ஹபர் வரும்னு சொன்னால் வமா அன்த மாவுடைய இஸ்மு அன்த நீர் இல்லை, எதுவாக இல்லை. பிதாபிஈன் இந்த மாவுடைய ஹபர்ல பெரும்பாலும் ஜார் மஜ்ரூர் வரும். பின்பற்றக்கூடியவராக இல்லை. தபியனுடைய இஸ்மு ஃபைல் தாபியின் பின்பற்றக்கூடியவராக இல்லை. எதை? கிபிலத்தஹும் அவர்களுடைய கிபிலாவை. அப்போ அது முதாஃப் முதாஃபிலியாக இருக்குது. அப்போ தபியங்கிறது தபியா எத்பானுடைய இஸ்மு ஃபைல் ஞாபகம் வச்சுருங்க. அதோடைய பன்மை வந்து த துப்பா அப்படின்னு சொல்லப்படும், தாபிஊன் அப்படின்னு சொல்லப்படும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஓகேங்களா? பாருங்க, தபியாவிலேருந்து வந்திருக்கணுங்கிறது போட்டிருக்காங்க. கிபிலத்துஹும் தெரியும். வமா பாதுஹும் அவர்களில் சிலரும் இல்லை. திரும்ப இந்த மாவுடைய இஸ்மு வந்து பாத், அதனால தான் அது மர்ஃபுவாக இருக்குது. தம்மா அதனுடைய அடையாளத்தில் இருக்குது. பாத் அபாதுன் ப்ளூரல், அதனால் அதெல்லாம் பொது பொதுவாக பயன்படுத்தப்படுறதில்லை. பாதுங்கிற அந்த ஒருமை தான் பயன்படுத்தப்படுது. ஹும் அவர்களில் சிலர் இல்லை. பிதாபீன் மாவுடைய ஹபர். ஓகேங்களா? அது ஜார் மஜ்ரூரோட பி எனக்கூடிய ஜார் மஜ்ரூரோட மஜ்ரூராக வந்தது. பிதாபீன் அவர்களில் சிலர் பின்பற்றக்கூடியவர்களாக இல்லை. கிப்லத்த பாத் சிலரின் அவர்களின் சிலர் கிப்லாவையும். அப்போ கிப்லத்த என்பது முதாஃப், பாத் என்பது முதாஃப் இலைஹி, அதனால தான் அது மஜ்ரூராக இருக்கிறது. முதாஃப் முதாஃப் இலைஹி. அவர்கள் சிலரின் கிப்லாவையும் அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இல்லை. ஹை, ஓகேங்களா? வல இன் இத்தபஅத அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்றான். இன் என்றால் ஒரு வேளை, ஒரு சமயம். ஆல் இத்தபஅத பின்பற்றினால், இத்தபானுடைய செகண்ட் பர்சன் இத்தபஅத நபி நீர் பின்பற்றி விட்டால். அப்போ அன்தங்கிற ஃபைல் அதுக்குள்ள மறைஞ்சிருக்குது. இத்தபஅ எத்தபிஉ இத்தபி முத்தபிஉன் முத்தபஉன் இத்திபான் பின்பற்றினான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நூற்றி நாற்பது தடவைகள் குர்ஆன்ல வருது. இது இஹ்தலஃப பேட்டர்ன் சரியாக தான் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? எதை பின்பற்றினால்? அஹ்வ அஹும் அவர்களுடைய மனோ இச்சையை, தேர் டிசைர்ஸ். அப்போ அது வந்து ரெண்டு வார்த்தையாக இருக்குது. அப்போ ரெண்டுனா ஒன்று மௌசு சிஃபத்தாக இருக்கணும், இல்லைன்னா முதாஃப் முதாஃபிலியா இருக்கணும். இது முதாஃப் முதாஃபிலேஹி. அஹ்வ அஹும் அஹ்வா முதாஃப் ஹும் முதாஃபிலேஹி, அதான் மஃபூலாக இருக்கு. அவங்களுடைய மனோ இச்சையை நீங்கள் பின்பற்றி விட்டால் மீம் பாதி ஜார் மஜ்ரூர் இதற்கு பிறகு மா ஜாக்கி மினல் இல்ம் கல்வி உம்மிடத்தில் வந்த பிறகு, மான என்ன கல்வி உம்மிடத்தில் வந்ததோ, ஒரு கல்வி வந்து வந்த பிறகு, ஜா ஃபெல் மாதி ஜா யஜி உஜி ஜா இன் மஜிஉன் இலைஹி ஜை அத்துன் வருதல். ஓகேங்களா? இது இரநூத்தி எழுபத்தி ஏழு வருது. இந்த காலன் வர்றது மட்டும் ரிப்பீட்டடாக மிஸ்டேக்காக அது அப்படியே அது காப்பி பேஸ்ட் ஆகிருக்கு. ஜ ஜி உ அப்படிங்கிறது வந்து இது வந்து தாரப எதிரிபு பேட்டர்ன் தான். தாரப எதிரிபு பேட்டர்னில் வரக்கூடியதான் ஜ எஜி உ. ப எபி உ அப்படிங்கிறதுலாம் இந்த மாதிரி உள்ளது தான். சரி, ஜ மினல் இல்ம் கல்வி. அப்போ ஜானுடைய இஸ்மு வந்து அதுக்குள்ளே மறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? ஹூ அப்படிங்கிறது மறைஞ்சிருக்குது. க உம்மிடத்தில் தான் மஃபூல். மினல் இல்ம் கல்வியிலிருந்து உம்மிடத்தில் வந்த பிறகு நீங்கள் பின்பற்றிட்டீங்கன்னா இன்னக்கு நிச்சயமாக நீங்கள் இன்னுடைய இஸ்மு க இதன் அச்சமயம் லமினா வாலிமீன் நிச்சயமாக மின்லிருந்து வாலிமீன் அநியாயக்காரர்கள். வாலமலேருந்து வந்தது வாலிமூன் வாலிமீன் பன்மை, அதனோட ஒருமை வாலிம். ஓகே, இந்த ஆயத்து முடிஞ்சது. அல்லதீன நிச்சயமாக எவர்கள், அதாவது யாரெல்லாம் இத்தகையவர்கள், எத்தகையவர்கள் ஆச்சைனாஹும் நாம் வழங்கினோம். ஆச்சா வழங்கினான், அப்போ ஆச்சைனா நாம் வழங்கினோம். அதுக்குள்ளே அந்த நஹ்னுங்கிற ஃபாயில் மறைஞ்சிருக்கு. ஹும் மஃபூல் யார், அவர்களுக்கு நாம் எப்படிப்பட்டவர்களெல்லாம் வழங்கியிருக்கிறோமோ அல் கிதாப வேதத்தை. அப்போ இது வந்து மஃபூல் சானி. ஹும்ங்கிறது முதல் மஃபூல், கிதாபுங்கிறது ரெண்டாவது மஃபூல். வேதத்தை நாம் யாருக்கு வழங்கியிருக்கிறோமோ யாரிஃபூனஹு அறிகிறார்கள், இவரை அறிகிறார்கள், இவரை அறிந்து கொள்கிறார்கள். அரஃப யாரிஃபு யரிஃப் ஆரிஃபுன் மஅரூஃபுன் இர்ஃபானுன் மாரிஃபத்துன் ரெண்டு மஸ்தர் இருக்கு. இது வந்து தாரப எதிரிப்பு பேட்டர்னில் உள்ளது. ஐம்பத்தொம்பது தடவை குரானில் வருது. யாரிஃபூன் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹும் அப்படிங்கிறது ஃபாயில், who அப்படிங்கிறது மஃபூல், இவரை அறிந்து கொள்கிறார்கள். கமா எவ்வாறெனில் யாரிஃபூன் அறிவார்களோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹும் ஃபாயில், எவ்வாறு அறிவார்களோ அப்னஅஹும் இது மஃபூல் தங்கள் பிள்ளைகளையே. அப்போ அந்த முதாஃப் முதாஃப் இந்த காம்பினேஷன் மஃபூலாக இருக்குது. அதனால தான் அதில் ஃபத்ஹா இடம் பெற்றிருக்குது. தங்கள் பிள்ளைகளை அறிவதை போன்று அவர்கள் அறிகிறார்கள். வ இன்ன ஃபரீகன் இன்னுடைய இஸ்மு வந்து மன்சூபாக இருக்கும். அதனால தான் ஃபரீகன் என்று மன்சூபாக இருக்குது. வ இன்ன ஃபரீகன் நிச்சயமாக ஒரு பிரிவினர், மின்ஹும் அவர்கள் இருக்கக்கூடிய ஜார் மஜ்ரூர் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர், லயக்துமூன் மறைக்கிறார்கள், நிச்சயமாக மறைக்கிறார்கள். கச்சாம யக்துமு நாசாரா என்சூர் மாதிரி கச்சாம யக்துமு வக்தும் காத்திமுன் மக்துமுன் கித் கித்மானுன் கத்துமுன் ரெண்டு மஸ்தர் இருக்கு. இது உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ல யக்துமூன் மறைக்கிறார்கள். யாரு? ஹும் அவர்கள். அந்த ஹும் அப்படிங்கிறத ஃபாயில். எதை மறைக்கிறார்கள்? அல் ஹக்க சத்தியத்தை. இது மஃபூல். ஓகேங்களா? வஹும் யாலமூன் அவர்கள் அறிந்து கொண்டே. வஹும் யாலமூன் அவர்கள் அறிந்து கொண்டே. யாலமூன் அப்படிங்கிறதுக்குள்ளேயே ஹும் அப்படிங்கிற அந்த ஃபாயிலும் உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருக்கு. முன்னாடி இருக்கிறத நம்ம ஃபாயில்னு சொல்லிட மாட்டோம். உள்ளே மறைஞ்சிருக்கிறது தான் ஃபாயில், அல்லது வெளியில அதுக்கடுத்து வெளியில வெளிப்படையாக வந்தால் அது ஃபாயில். இது ஜும்லா இஸ்மியா ஹும் யாலமூன் வஹும் யாலமூன். ஓகேயா? அப்போ ஒரு ஃபெயில் வந்துட்டாலே இந்த ஃபெயிலுக்கு ஃபாயில் மஃபுல் நம்ம சொல்லிடுவோம். மறைஞ்சிருக்கிறது தான் மறைஞ்சிருக்குன்னு சொல்லுவோம், வெளியில இருந்தால் வெளியே இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ இதுக்கு மஃபுல் தேவையில்லை. அப்போ இதுக்கு ஃபாயில் மட்டும் தான் ஹும் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருக்குது. அலிம யாலமும் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். இந்த அடிப்படையில் நம்ம டுவெண்ட்டி ஒனுடைய டியையும் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒரு பக்கத்துக்கான கிராமட்டிக்கல் அனாலிசிஸை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த பக்கத்தை இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்க்கறதுக்கு இன்ஷால்லா முயற்சி செய்யணும். நேரடியாக நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். ஸோ ஒவ்வொரு வார்த்தையுமே எடுத்து அனாலிசிஸ் பண்ணி இது அது பேர் சொல்லா, வினை சொல்லா, ஒருமையா, பன்மையா, ஆண்பாலா, பெண்பாலா, இங்கே என்னவா வந்திருக்குது. குறிப்பாக முக்கியமாக உங்களுக்கு வந்து ஃபேல் ஃபாயில் மஃபுல் மட்டும் ஆல்மோஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சில நேரத்தில் ரெண்டு மஃபுல் இருக்கும், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இன்னும் டீப்பாக இன்டெப்த்தாக உள்ளதை நம்ம சொல்லலை, அது எல்லாருக்கும் புரியும்னு சொல்ல முடியாது. ஸோ பரவலாக ஒரு பொதுவான ஒரு கணிப்பின் அடிப்படையில் நம்மளுக்கு போதுமானதாக இருக்குங்கிற அடிப்படையில் நம்ம நேரத்தையும் ஓரளவுக்கானதாக நம்ம பயன்படுத்துங்கிற அடிப்படையில் அந்த அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கோம். இதை தாண்டி உங்களுக்கு ஒரு குறிப்பான ஒரு வார்த்தையில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்டு அனுப்புனா அட்மின் மூலியமாக நம்ம இதை கிளியர் பண்ணுவோம். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.